ஆமா.
அனைவருக்கும் வணக்கம்.
நீ எப்படி நான் அப்படி உட்காந்துருக்க சரண்யா மாதிரி.
உங்கள் திரைப்படத்திற்கு வந்து
கண்ணு கிடக்க மாட்டேன்.
பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக இங்கே நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஆகா ஓடிடி தளம். ஏன்னா இப்போ நிறைய சிறிய படங்கள் வந்து இப்போ தியேட்டரில் வந்து தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது நிறைய ஓடிடி தளத்தை நம்பி தான் நிறைய திரைப்படங்கள் சிறிய படங்கள் எடுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சிறிய திரைப்படங்களுக்கும் ஓடிடி தளத்தில் இடம்லாம் போச்சு. கொஞ்சம் போராட வேண்டியிருக்கு. போராடி தான் ஓடிடி தளத்திலே விற்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ரொம்ப அவங்களும் ரொம்ப ஆராய்ச்சி பார்த்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு சிறிய படம், ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கருத்து சொல்கிற படம், இந்த படத்தை ஆகா ஓடிடி தளம் வாங்கி அதில் திரையிட்டதுக்கு நன்றி. அதான் அது மாதிரி கைதிட்டு பாராட்டணும் உங்களுக்கு. ஏன்னா இந்த படத்தோட முதல் வெற்றி ஓடிடி தளத்தை ரிலீஸ் பண்ண முதல் வெற்றி. அந்த படத்தோட இயக்குனர் உதயகுமார், ஏற்கனவே ஆர்.வி. உதயகுமார் டைரக்டர் இருக்காரு. நம்ம எஜமான் சின்ன கவுண்டர்லாம் எடுத்து பெரிய கிட்ட கொடுத்தவர். அவர் மாதிரி நீங்களும் ஒரு கூட இயக்குனராக நீங்களும் வரணும். வாழ்த்துக்கள் சார். இயக்குனர் பாராட்டுற ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல அந்த நடிகர் தேர்வு அந்தந்த கேரக்டர் கரெக்டாக ஆர்டிஸ்டை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது கதாநாயகன் ஜெகன் பாலாஜியாக இருக்கட்டும், கதாநாயகி அதில் முத்து கேரக்டர் நினைக்கிறேன், ஒரிஜினல் கேரக்டர் சரண்யா. ஏற்கனவே சரண்யா பழைய கதாநாயகி, இப்போ அம்மா நடிச்சிருக்காங்க. ஆமாம், நீங்களும் உங்களை மாதிரி பெரிய ஆளாக வந்துருங்க. ஆமாம். அப்புறம் அந்த தமிழ் கேரக்டர் சாரி சார் நடிப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆமாம், அவர் வந்து நகைச்சுவை நடிகராக இருந்து வளர்ந்தவர். இன்னைக்கு வந்து நல்ல குணச்சித்திர நடிகர் இன்னைக்கு உருவாகியிருக்காரு. இந்த படத்தில் அந்த ஒரு கதாநாயகன் அப்பா இந்த lineman மாதிரி வாழ்ந்துட்டார். அந்த உருவம், காக்கி பண்ணி காக்கி சட்டை போட்ட உடனே நம்ம ஏரியா பார்க்குற மாதிரி அப்படியே இருந்துச்சு. கரெக்டான ஒரு அப்பா கேட்டு சரியான தேர்ந்தெடுக்கிறதுல கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கீங்க சாரி சார். அதுக்கப்புறம் வில்லனா வந்திருக்க விநாயகராஜ் நிறைய திரைப்படங்களில் நடிச்சுட்டு வந்துருக்காரு. என்னோட திரைப்படம் திருப்பதியில் அஜித் கூட மோதினவர் அவர். ஆமாம் ஆமாம், அவர் வந்து 10 தலம்பாரு, நான் ஒத்த தலன்னு அடிக்க வரேன். அந்த அவர் இந்த படத்தில் ப்ரோட்டா ஒரு வில்லன், அலட்டிக்காத வில்லன், சைலண்ட் வில்லன் வாங்க, சைலண்ட் கில்லர் வாங்கல, இந்த மாதிரி சைலண்டாக ஒரு சூட்டை பற்ற வச்சுட்டு வேலையை கட்டிட்டார். அப்புறம் எல்லா கேரக்டருமே இந்த ஆட்டோக்காரன், ஃப்ரெண்டு கேரக்டர் ரொம்ப அதுலேயே ஆர்டிஸ்ட் தேர்வு ரொம்ப முக்கியம். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் ஏன்னா ஒரு கமர்ஷியல் படங்கிறது வேற மாதிரி, ஆனால் அந்த லைவாக உள்ள படங்களுக்கு ஒரு யதார்த்தமான கதைக்கு அந்த ஆர்டிஸ்ட் தேர்வு ரொம்ப முக்கியம். ஒரு கிராமத்தான் அவன் ஒரு ஒரு கண்டுபிடிக்கிறான், அதை வச்சு அலையிறாங்க போது அந்த ஏக்கம் பேசிட்டு இருக்கணும். கிராமத்தாங்கிற அந்த உருவம் அந்த முகத்தில் இருக்கணும், விரக்தி இருக்கணும். ஏன்னா படம் பூரா அந்த பயிற்சிக்கு அழைச்சிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது அந்த எங்களை Assistant Director இருக்காங்கல்ல, பாவம், இது இவரை பார்க்கும்போது நான் என்ன ஒரு நாள் என்னையும் நான் பார்த்துக்கிட்டேன். சரி, இந்த உதவி அப்படி தான் அவர் பயிரை வச்சுக்கிட்டு எத்தனை குடிசை ஆஃபீஸ் ஏறி ஏறி இறங்குவாங்க. என்னைக்காவது இந்த பயிரில் உள்ள கதை திரைப்படம் ஆயிராதா? ஏதாவது ப்ரொடியூசர் இந்த கதையை ஓகே பண்ணிட மாட்டாரா? என்றாவது ஒரு நாள் இந்த பயில் நமக்கு வாழ்க்கை கொடுத்துறாதா? ஒரு உதவி இயக்குனர் அந்த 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 ஒரு வாழ்வு மாதிரியே நான் நினைச்சேன். அப்ப விஞ்ஞானிகளே இப்படிதான் நான் Assistant Director தான் அப்படின்னா விஞ்ஞானிகளே இப்படிதான் போல இருக்கு, பயிர் அலைய வேண்டியதான் போல இருக்கு. ஆனா எந்த ஒரு நிச்சயம் வெற்றி வரும். நம்ம போறோம் லட்சியம் வந்து ஆசை இல்லை, லட்சியங்கிறது வெறி. அதை நம்ம கையில் எடுத்துட்டு உண்மையா போராட்டம்னா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி வரும். கெட்ட ஈஸியாக இப்போ நம்ம கெட்டவங்களுக்கு ஈஸியாக நம்பிடுவாங்க இந்த உலகம். ஏன்னா பேசுதான் பொய். ஒருத்தர் எப்படி ஏமாத்தணும்னு நினைச்சிட்டு தான் ஏமாத்துவான். நம்மளால் ஏமாறணும்னு பிறந்தவங்க நம்ம நாட்டுக்காரங்க. அப்ப நம்ம ஏமாறுறதுக்கு அது சுவாமாங்க. நம்ம நாட்டு மக்களுக்கு ஏமாறுறது ரொம்ப ஈஸி. அதனால ஏமாத்துறவன் ஈஸியாக ஏமாத்திடுவான். ஆனா உண்மையானவன், நல்லவன், நல்ல நோக்கத்தில் உள்ளவன் வந்து இந்த உலகம் நம்பாது.
பூமி வடிவம் உருண்டைன்னு சொன்னவங்கள பைத்தியக்காரன் சொன்ன நாடு அந்த நாடு. உலகம், இந்த உலகம் சொல்கிறேன். அப்போ திருப்பி ஆகா இவன் விஞ்ஞானி பைத்தியக்காரன் சொல்லிட்டோம்னு ஃபீல் பண்ணது அடுத்த விஷயம். அதே மாதிரி இந்த படத்தில் வர அந்த கதாபாத்திரம் எங்கெங்கேயோ அலையுது, எங்கெங்கேயோ அலையுது, போராட்டம் போராட்டம் போராட்டம். ஆனால் என்ன கடைசியாக ஒரு பாஸ் ஒரு சவுண்ட் சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த ஏரியா வரைக்கும் நான் ஜெயிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் உலக அளவில் ஜெயிப்பேன், அதான் நம்பிக்கை. அவனை நம்ம உலகம் நம்மளை கைவிடலாம், ஆனால் நம்ம நம்பிக்கை நம்ம கைவிடக்கூடாது. நம்ம நம்பிக்கை கைவிட்டாலே உலகம் ஈஸியாக கைவிட்டுரும். அதனால இந்த படம் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. ஏற்கனவே ராக்கெட்டுன்னு ஒரு படம், இந்த மாதவன் சார் நடித்த படம், அது வந்து விஞ்ஞானியை பற்றி கதை தான். அது இப்போ மிகப்பெரிய வெற்றி, பெரிய அவார்டெலாம் வாங்கிடுச்சு. மாதவன் சாருக்கு எத்தனையோ படம் தமிழில் பண்ணிட்டு இருந்தால் கூட, ஹிந்தியில் பண்ணிட்டு இருந்தால் கூட, அந்த ராக்கெட்டுக்கு அப்புறம் அவருக்கு பெரிய பேர் வாங்கி தந்துச்சு. அந்த வகையில் இந்த படமும் ஒரு விஞ்ஞானியை பற்றி கதை. அப்துல் கலாம் சொன்னதான், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காண்பதோடு நிற்காமல் கனவோடு முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம்.